ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின நலத்துறை சார்பில் புத்தாக்க பொறியாளர் பயிற்சி innovation fellowship programme Tamil Nadu Adi Dravidar வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் தாட்கோ சார்பில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின இளநிலை பொறியாளர்களுக்கு இந்த பயிற்சி வந்து வழங்குறாங்க. System engineering expertise, electronics system design manufacturing, industrial automation, robotics, additive manufacturing போன்ற முக்கிய துறைகளில் பயிற்சி பெற்று technology startup நிறுவனங்களில் நிபுணராக உருவாக்குவதற்கான பாதையை வழிவகுப்பது இந்த பயிற்சியினுடைய நோக்கமாக வந்து சொல்றாங்க. இதற்கான தகுதிகள் என்ன அப்படின்னா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இனத்தை சார்ந்து 2022, 2023, 2024 கல்வியாண்டுல ஏதேனும் ஒரு இளநிலை பொறியியல் பட்டப்படிப்புல வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். வயது வரம்பு வந்து 21 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ள இருக்கணும். குடும்ப ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்குள்ள இருக்கணும். பயிற்சிக்கான கால அளவு 18 வாரம். இந்த பயிற்சி வந்து கோயம்புத்தூர், திருநெல்வேலி, திருச்சி, சேலம், ஓசூர், ஸ்ரீபெரும்புத்தூர் ஆகிய இடங்கள்ல தங்கும் வசதியுடன் பயில வழிவகை வந்து அரசாங்கம் செஞ்சிருக்கு. இந்த பயிற்சியினை வெற்றிகரமாக முடிக்கும் பட்சத்துல technology startups, electronics manufacturing company, mobility and automotive company ஆகிய தனியார் நிறுவனங்கள்ல வேலைவாய்ப்பு பெற்று மாதம் குறைந்தபட்சம் 20,000 ரூபாய் ஊதியமாக வந்து நீங்க பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சிக்கான கட்டணம் வந்து முழுமையாக தாட்கோவே வந்து ஏத்துக்கிறாங்க. இந்த பயிற்சியினை பெற தகுதி உள்ளவர்கள் www.tahdco.com என்ற இணையதளத்துல பதிவு செஞ்சுக்குங்க. நன்றி.